Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறது ஒரு ரெண்டு திட்டத்துக்காகன்னு சொல்லலாம். அதாவது Magalir urimaithogai திட்டமும் கலைஞரோட கனவு இல்லம் திட்டமும். ஓகேவா? அதை பற்றின ரெண்டு சூப்பரான அப்டேட்ஸ் தான் வந்து இந்த வாட்டி வந்து வந்திருக்கு. ஃபஸ்ட்டு நம்ம கலைஞர் கனவு இல்ல திட்டத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். சரி, ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் அது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இது வந்து ஆன்லைன்லலாம் அப்ளை பண்ணுறது எதுவுமே வந்து கிடையாது. டைரெக்டாக உங்களோட ஊராட்சியில் உங்களோட ஊராட்சி மன்ற தலைவர் இல்லை வந்து விஏஓ அவங்க தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஆல்ரெடி சூஸ் பண்ணிட்டாங்க. இந்த வருஷத்துக்கு 2024 to 25 1 லட்சம் வீடுகள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். அதாவது இது யார் யாருக்கெல்லாம் வந்து கிடைக்கும், அதுக்கப்புறம் வந்து இதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள், யார் யாரெல்லாம் எலிஜிபிள் கிடையாது, இதை வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது, எந்த ஊரில் எவ்வளோ பேர் லிஸ்ட்டு வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது, யார் யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கேன் இல்லை தெரிஞ்சுக்கிறது அப்படின்ற நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அதனோட டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துறேன். அந்த வீடியோஸ் லிங்க்கும் நீங்கள் அது மூலமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீடற்ற அந்த மாஞ்சோலை தேயிலை அதில் மூலமாக வந்து வீடு கட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் கலைஞர் கனவு இல்லத்தின் திட்டத்தின் கீழ் வீடு வந்து கட்டித்தரப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதாவது வீடற்ற மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமாக பெண்களுக்கு 1.5 லட்சம் வரலும் கடன் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ 1 லட்சம் வீடு கட்ட போகிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதன்படி பார்த்திங்கன்னா 40,000 பேருக்கு வந்து வீடு கட்டுவதற்கான அந்த பணி ஆணையை வந்து நிறைய பேருக்கு வந்து கொடுத்துன்னு வராங்க. மிச்சம் பேருக்கெல்லாம் வந்து 15ஆம் தேதிக்குள்ளே வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது ஆர்டரே இஷ்யூ பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. இதுக்காக ஒரு 3100 கோடி ஒதுக்கீடு வந்து செஞ்சுருக்கிறதா தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து சொல்லியிருக்காங்க. இன்னுமே வந்து ஒர்க் ஆர்டர் யாராச்சும் வாங்காதவங்க வாங்கிக்கோங்க. உங்கள் ஊர் தலைவர் அண்டு விஏஓ வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? இதில் வந்து முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த வீடு கட்டுறதுக்கு மொத்தம் 3 தவணையாக வந்து உங்களுக்கு டோட்டலாக 3.5 லட்சம் வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வீடு கட்டுறதுக்கு வந்து டோட்டல் அமௌண்ட்டு 3.5 லட்சம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதுக்கு கடன் இல்லாமல் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இதை வந்து அதாவது எத்தனை தவணையாக கொடுக்க போகிறாங்க, அதாவது எத்தனை டிவியில் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இருந்தது. அதை வந்து 3 தவணையாக அப்படின்ட்டு இந்த வாட்டி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், யார் யாருக்கெல்லாம் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் வந்து கிடச்சிருக்கு இல்லை அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி எலிஜிபிள் இருந்தும் வந்து கிடைக்காம இருக்கிறவங்க வருத்தப்படாதீங்க. உங்கள் ஊர் தலைவர் அண்ட் விஏஓ வந்து கான்டாக்ட் பண்ணி சொல்லி வைங்க. அடுத்த வருஷம் கூட உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிகமாகவே வந்து வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி Magalir urimaithogai அதையுமே வந்து கேட்டுன்னு இருக்கீங்க நிறைய பேர். அது இன்னும் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு விடலை. சரிங்களா? விட்டவுடனே நம்ம சேனல்லே அப்ளை பண்ணுவோம், அப்ளை பண்ணியும் தருவோம். அண்ட் அப்ளை பண்ணுறது எப்படின்னு வீடியோவும் வந்து போடுவோம். ஓகேங்களா? கண்டிப்பாக நான் வாட்ஸ்அப் குரூப்லலாம் அப்டேட் பண்ணுவேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பு, டெலிகிராம் குரூப்பில் எதனாச்சும் ஒன்றுத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோன்னா நம்மளோட அப்டேட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? Magalir உரிமை தொகையான அப்டேட்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணுவேன். மறக்காமல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.